லௌகீகத்தில் பாராட்டுறது, பொருள் மூலியமாக சந்தோஷம் கிடைக்கிறது, மனுஷங்க மூலியமாக சந்தோஷம் கிடைக்கிறது, இயற்கை மூலியமாக சந்தோஷம் கிடைக்கிறது, எல்லாமே நிரந்தரமே கிடையாது. நீங்கள் அதை சுவைச்சிட்டிங்கன்னா அது தண்டனை அனுபவிக்கிறதுக்கும் ரெடியாக இருக்கும். பாபா அதான் சொல்றாரு, எல்லாமே இருக்கும், ஆனால் ஒரு டைமில் இருக்காது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எது ஆதாரம் பிடிக்கிறீங்களோ அதை இந்த உலகத்தை சார்ந்ததாக இருக்கவே கூடாது. எப்பயுமே உங்களோட சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருந்து தான் வரணும். என்றைக்குமே சந்தோஷம் வந்து நமக்குள்ளே இருந்து தான் வரணும், வெளியிலேருந்து நமக்கு போகக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. மனுஷங்க, பொருள் எல்லாமே. ஸோ இந்த ஒரு பொருள்னால நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. நான் எனக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறேன், அதனால் இந்த பொருள் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயம் பாபா கிட்ட கேட்குறோம், ஒரு விஷயம் பாபாட்ட சங்கல்பம் வைக்கிறோம். ஸோ அந்த விஷயம் வந்து நடக்கவே மாட்டிக்குது, நடக்கிற மாதிரி சூழ்நிலை கிடையாது. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், ஆனால் அது வந்து தோல்வியில் தான் முடியுது. அது நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையே என் கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிறது நம்ம லௌகீக வாழ்க்கையிலையும் சரி, அலௌகீக பயிற்சியிலையுமே சரி. நம்ம அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக யோகா பண்ணலான்னு உட்காருவோம், ஆனால் அவ்வளோ எண்ணங்கள் வரும். நம்ம ஒரு விஷயம் யோகா மூலியமாகவோ இல்லை லௌகீகமாகவோ நினைக்கிறது நடக்கவே நடக்காது. ஆனால் வேறு ஒருத்தவங்களுக்கு அது நடக்கிற மாதிரி மாயையோட காட்சிகள் மாயா காமிக்கும். இது எல்லாருக்குமே அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். அது லௌகீகமாக இருந்தாலும் சரி, அலௌகீகமாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு நடக்கிற மாதிரி நம்மளும் அதை தான் முயற்சி பண்ணுறோம், அது நமக்கு நடக்காத மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படி கிடையாதுப்பா. பாபா நம்மளை டெஸ்ட் பண்ணுறாரு. ஏன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வேணால் ஒரு கதை வேணால் நான் சொல்கிறேன். லைஃப்பில் வந்து வாழ்க்கையில் லௌகீகமாக ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகட்டும், உலக அழகி ஆகட்டும், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகட்டும், அவங்களோட லைஃப்பை கொஞ்சம் நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்க அவ்வளோ முயற்சி பண்ணி தான் அந்த நல்ல ஒரு போஸ்டிங் வந்திருக்காங்க. ஸோ எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அது 100 தடங்கள் 1000 தடங்கள் கூட வரும். ஆனால் நீங்கள் அந்த நம்பிக்கையை மட்டும் நீங்கள் விடாமுயற்சி, அந்த நம்பிக்கை அது கண்டிப்பாக பாபா டெஸ்ட் வைப்பார். அதுவும் அது லௌகீகத்திலேயே அப்படி அடிச்சு அடிச்சு தான் ட்ராமா வளர்க்குதுன்னா, இது அலௌகீக விஷயம். அதுக்கே அடி விழுதுன்னா இது 1000 மடங்கு அடி விழும். அதுக்கப்புறம் அடியே உங்களுக்கு விழாது, அவ்வளோதான். அந்த சாதனையை நீங்கள் நெருங்கும் பொழுது உங்களுக்கு அடி விழாது. ஆனால் அதுக்கு முன்னாடி 1000 அடி அவமானங்கள் எல்லாமே அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து கொடுக்கும் பாடத்தை. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த யோக நிலை அடையிறது. நீங்கள் ஒரு 10 தடவை யோகா பண்ணுவீங்க, 10 தடவை யோகாவே உங்களுக்கு வராது. அட போப்பான்னு விட்டுறக்கூடாது. எவ்வளோ தூரம் தோத்தாலும் யோகாவில் முயற்சி, யோகா பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே பயிற்சி தான் மெயின். ஸோ அதுதான் நாளைக்கு ஒரு ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்கலாம். அந்த பயிற்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம், நம்ம சிவன் கிட்ட போய் சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக நம்ம பாபாட்ட போய் சொல்லுவோம், பாபாட்ட போய் லெட்டர் எழுதுவோம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியே நடக்காது.
எல்லாரும் நினச்சிருப்போம் நியூ இயர் அப்போ ரொம்ப ஜாலியாக இருக்கலாம். அப்போ தான் டெஸ்ட்டு அதிகமாக வர மாதிரி. டெஸ்ட்டு வரலன்னா கூட எப்படி தெரியுமா இருக்கும், மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சஞ்சலமாக ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? இது வரைக்கும் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, என்னடா அது பாபா கிட்ட போய் சொன்னால் இப்படி நடக்குதே அப்படின்னு நம்ம யோசிப்போம். நீ பாபாட்ட சொன்னனால தான் அது அப்படி நடக்குது. ஸோ பாபா கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அது நடக்காத மாதிரி தான் சுச்சுவேஷன் வரும். உங்கள் மனசும் நம்பாது, ஆனால் நீங்கள் நம்பணும். புத்தி நீங்கள் நம்புங்க, புத்தி தானே ஸ்ட்ராங்காக இருக்கணும். திரிசூல அம்மன், மகிஷாசுர மர்தினி, ஐகிரி நந்தினி சாங் நமக்கு தான். அவங்க அசுரனை குத்துறாங்க, நடுவில் ஷார்ப்பாக இருக்கும், போய் பாருங்க கோயிலில் திரிசூலம் இருக்கு இல்லையா, அதில் நடுவில் புத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அந்த புத்தி தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், அதை கொல்லணும் மாயாவை. ஸோ மனசு என்ன சொல்லும், ஏ இதெல்லாம் உனக்கு நடக்காது, நீலாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லும். அது லௌகீகமாக இருந்தாலும் சரி, அலௌகீக பயிற்சியிலையும் சரி, ஓகேங்களா? சரி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை படிக்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ நாளாக நீங்களும் பாபா கிட்ட சொல்கிறீங்க, பாபா வேலை கிடைக்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும், நான் பாஸ், அது நடக்காத மாதிரி தான் சுச்சுவேஷன் வரும். ஸோ வேறு ஒரு அலௌகிக ஆசைகள் இருக்கும், இங்கே போகணும் அங்கே போகணும், சேவை பண்ணுவீங்க, ஆனால் தடங்கள் வரும், சாட்டிஸ்ஃபிகேஷன் வராது. பாபா சேவை தான் அன்றைக்கும் பார்த்து நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, மனசால் உடலால் உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அமையும் போது நம்ம எல்லோரும் என்ன நினைக்கிறோன்னா, என்னடா இது நம்ம பாபா கடவுளோட குழந்தை பாபா கிட்ட சொல்கிறோம், ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது, அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்குது, நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அப்படி தான் இருக்கும். அது ஏன் அப்படி இருக்குன்னா, அது ஒரு பின்பம், நம்மளை சுற்றி ஒரு பின்பமாக. அது ஆக்சுவலாக பண்ணுறதே பாபா தான். பாபா நம்மளை டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார், என் குழந்தை என்ன நம்ம தான். அப்பயும் நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும், மனசு சத்தியமாக சொல்கிறேன், நம்ம எதிரியே நம்ம மனசு தான், அது நம்மளை கேவலமாக திட்டும், நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் இது நடக்குமா, அங்கே பாரு அந்த பிகேக்கு நடக்குது, அங்கே பாரு இங்கே நான் பிகேக்கு அந்த மாதிரி மனசு சொல்லி நம்மளையே கேவலப்படுத்தி நம்மளையே அசிங்கப்படுத்துறது வெளியேருந்து யாருமே வர வேணாம், நம்ம மனசே போதும். நம்ம அப்போ தான் உட்காருவோம் யோகாவில் நாராயணன் ஆகலான்னு. ஆனால் நம்ம மனசு சொல்லும் இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் சாத்தியமே இல்லை. ஏன்னா எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும், நமக்கு யோகா கனெக்ஷன் சம்டைம் வராது. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் வேலைக்காகாது, வாப்பா நம்ம மாய்க்கிட்டே போயிடலாம், டிவியில் அம்மா அப்பா பார்த்துட்டு இருப்பாங்க, சரி அப்படியே ஒரு சினிமா பார்க்குறது, அப்படியே கொஞ்சம் ரோஸ் மில்க்கு வெளியே அப்படியே குடிக்கிறது, அப்படியே பானிபூரி சாப்பிட்றது, அப்படியே பாபா விட்டு போயிடுது. இதுக்கு பேர் தான் வந்து தோல்வி. ஆனால் யோகா வரல, ஒரு நாள் வரும் ஒரு நாள் வராது, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பீங்க மேலே மிதந்துட்டு. ஸோ இதெல்லாம் வந்து இது ஏன் வரல, இது ஏன் சக்ஸஸ் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசு ஆக்சுவலாக கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம புரிஞ்சிக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு விதமான சாதனைக்கான ஸ்டெப்பிங் ஸ்டோன் அப்படின்னு. பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை பரவாயில்ல நடக்காத மாதிரி சுச்சுவேஷன் வருது, மனுஷங்க மூலியமா இயற்கையே நமக்கு எதிராக திரும்பும், பிரபஞ்சமும் சப்போர்ட் பண்ணாது, கூட யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம கண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது, நமக்கு நம்மளோட கனவுகளை நோக்கி நம்ம போகிறோம், ஆனால் நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. அதுதான் டெஸ்ட்டு, அது டெஸ்ட்டுன்னு புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அப்போது புத்தி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ மனசில் இந்த மாதிரி எண்ணங்கள் வருது, நம்மளும் எழுத்து சகாஷ் கொடுக்குறோமே, நமக்கு எதாவது நடக்குதா? ஸோ இந்த எல்லா விஷயத்துலையும் ஃபஸ்ட்டு மாயா அதிகமாக வரும். ஆனால் புத்தி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்ன பண்ணணும்னா புத்தி வந்து மனசுக்கிட்ட சொல்லணும், இல்லை இது பாபாவோட காரியம், இதில் வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கு, போன கல்பத்தில் நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன், இந்த கல்பத்தையும் நான் வெற்றி அடைவேன், அடுத்த கல்பத்தையும் நான் வெற்றி அடைவேன் மாயா அப்படின்னு அந்த மனசுக்கிட்ட அது அந்த எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு எதிராக திரும்ப திரும்ப உங்கள் மனசு ரொம்ப பலவீனமாயிடும். அப்போ புத்தி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ ஞானத்தை அப்ளை பண்ணணும். பாபா நமக்கு என்ன சொல்லியிருக்காரு, சரி அப்போ பாபா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் ஒரு வெற்றி நிறைந்த ஆத்மா, அப்போ 1 மணி நேரம் என்ன பண்ணலாம்? ஸோ நம்ம வந்து அந்த வெற்றி வெற்றி நான் ஒரு வெற்றி நட்சத்திரம், ஸோ நான் வந்து ஒரு வெற்றி நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த சோமான ப்ராக்டிஸ் பண்ணணும் 1 மணி நேரத்துக்கு. அடுத்த 1 மணி நேரத்துக்கு நான் ஒரு அதிர்ஷ்டசாலியான ஆத்மா. மனசு சொல்லும், நீலாம் பாக்கியமே கிடையாது, உன் வாழ்க்கை பாரு இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லும். ஸோ அது மாதாஜியாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் யாரையுமே மாய விட்டு வைக்காது. நீங்கள் நினைக்கலாம் இவங்க சரண்டர் சிஸ்டரு, இவங்க குமாரி, இவங்க வந்து பிரதரு, அதர் குமார், ஸோ இவங்க பார்க்க ரியலாக நாராயணன் மாதிரி இருக்காங்க, இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு என்ன வேணால் நினைங்க. ஆனால் ஒருத்தவங்க முயற்சி பண்ணுறாங்கன்னா அது மாயா சும்மா விடாது. யாராக இருந்தாலும் சரி, முயற்சி பண்ணக்கூடிய பிகேஸ் ரிச்சாக இருந்தாலும் சரி, பெரிய பைல்வானாக இருந்தாலும் சரி, அது வச்சு செய்யும். டெஸ்ட்டு வந்துட்டே தான் இருக்கும். சரிங்களா? நம்ம வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு அப்படி இருக்கலாம். சரண்டர் சிஸ்டராக இருக்காங்க, கெனடாவில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, இவங்க குமாரியாக இருக்காங்க, வெளியிலேருந்து பார்க்கறது அதுவும் ஒரு மாயை தான். ஸோ யார் முயற்சி பண்ணுறாங்களோ எல்லாருக்குமே டெஸ்ட்டு கண்டிப்பாக வரும். முயற்சி பண்ணாதவங்க பிரஜை வேலைக்கார, அது கண்டுக்காத மாயா. முயற்சி பண்ணுறவங்கள தான் டார்கெட் பண்ணும். ஆனால் ஆல்ரெடி வெளியே சாப்பிட்றாங்க, வெளி உலகத்தில் தான் இருக்காங்க. ஸோ மாயாவோட தலையிலேயே நீங்கள் கால் வைக்கிறீங்கன்னா அது சும்மா விடுமா? அதோட ஃபோர்ஸை பயங்கரமாக காமிக்கும். ஆனால் நீங்கள் மனசு கொஞ்சம் தளரும், ஆனால் புத்தி வந்து மனசுக்கிட்ட பேசணும். ஸோ நீங்கள் ஒரு விஷயம், ஒரு லௌகீகமாக ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அது சக்ஸஸே ஆகலை அப்படின்னா, ஸோ அப்போது அந்த சோமானை வந்து நம்ம என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். என்ன ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி வந்து வெற்றி நட்சத்திர ஆத்மா, வெற்றி நட்சத்திர ஆத்மா அது சொல்லிக்கிட்டே ஃபஸ்ட்டு இருங்க. அது சொரூபமாகவே மாறிடுங்க. அந்த சோமானில் ஒரு 9 நாள் ப்ராக்டிஸ் பண்ணி 10வது நாள் நீங்கள் அந்த சீட்டில் உட்காந்து நீங்கள் அந்த விஷயத்துக்காக உழைக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். 1000 முறை தோல்வியானாலும் 1001வது நீங்கள் வெற்றி. ஏன்னா கடவுள் நம்மளை டெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ சுற்றி நடக்காத மாதிரி இருக்கும், ஆனால் கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு யோகா நல்லா வரும். நம்ம கண்டிப்பாக முதல் நம்பரில் போவோம், நம்ம தான் மாயை வின் பண்ணும். ஸோ இப்படிங்கிற அந்த புத்தி வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ மனசு எவ்வளோதான் பலவீனமானாலும் அந்த புத்தியோட அந்த பவர் வந்து அந்த மனசை ஜெயிக்கிறதுக்கு பேர் தான் மகிஷாசுர மர்தினி அப்படின்னு பாடியிருக்காங்க. ஸோ அந்த மனசு வேறு யாரும் இல்லை, மாயை தான். சரிங்களா? அந்த மனசில் எழக்கூடிய அந்த எண்ணங்கள், அந்த அந்த வைப்ரேஷன் தான் மாயா. அவனை தான் நீங்கள் அழிக்கிறீங்க.
அவனை அழிக்கிறதுக்கு பேர் தான் அம்மன் சொரூபத்தில் நம்ம புகழ் பாடுறாங்க. ஸோ அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அது வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க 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 உங்களுக்கு வெற்றி வந்துக்கிட்டே இருக்கும். பாபா சொல்லுவார் இல்லையா, நம்பிக்கை, அந்த வரதானம். ஆக்சுவலாக ரொம்ப அது இன்னமும் நான் பேசிகிட்டு இருக்கேன்னா அது எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள். சண்டே அவ்யக்தவாணியில் அந்த நம்பிக்கை, அந்த தைரியம் வேணும். ஏன்னா ஏன் பாபா வந்து ஸோ அந்த 17ஆம் தேதி வராதானே நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஸோ இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது அந்த வரதானத்தை பற்றி தான். ஸோ நம்பிக்கை, தைரியம் பாபா சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அந்த நம்பிக்கை, அந்த தைரியம் வந்து என்ன பாபா தைரியம் சும்மா சும்மா இதையே சொல்லிட்டு இருக்காரு நம்ம யோசிப்போம். அந்த தைரியம் அப்படிங்கிறது ஒரு அடி எடுத்து வைக்கணும். ஏன்னா அவ்வளோ சுச்சுவேஷன் நமக்கு அப்படி இருக்கும். யோகா வராது ஒரு ஆனால் அப்பையும் நீங்கள் புத்தி மூலியமாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். இல்லை நான் வெற்றி அடைவேன், இல்லை நான் இதை ஜெயிப்பேன், இல்லை எனக்கு கண்டிப்பாக ஒர்க் கிடைக்கும், இல்லை கண்டிப்பாக நான் மதுபன் போவேன், இந்த மாதிரி what ever நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல குட் விஷஸ், இல்லை கண்டிப்பாக என் உடல் ஆரோக்கியமாகும், ஏன்னா அது என் உடம்பு இல்லை பாபாவோட. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஞானத்தை வந்து பேசிக்கிட்டே இருக்கணும். உள்ள புத்தி மூலியமாக அந்த மனசுக்கிட்ட நம்ம பேசணும். பேச பேச தான் வின் பண்ண முடியும். பேசவே மாட்டேங்கிறோம், அதுதான் பேசிகிட்டு இருக்கு. இது ராஜ்யம் நம்ம பண்ணணும், அது பண்ணிட்டு இருக்கு, அதுதான் பேசுது. நம்ம பேசுறதே கிடையாது. பிகேஸ் வெளியில தான் பேசிகிட்டு இருக்கோம், உள்ளுக்குள்ளே பேசணும். உள்ளுக்குள்ள ஒரு உலகமே இருக்குது. அது நீங்கள் ஆழமாக யோகா பண்ணாத அனுபவம் ஆகும். ஸோ அப்போ மற்றவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசும், இல்லை அவங்க ரொம்ப நல்லவங்க தான், அவங்களுக்கு நம்ம வைப்ரேஷன் கொடுக்கலாம், அன்பின் சக்தி கொடுக்கலாம், அவங்களுக்கு சகாயம், இப்படி நம்ம அதுக்கிட்ட பேசுகிறது தான் வந்து அம்மனாக வந்து திரிசூலத்தை எடுத்து கத்தியில் குத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மனசை யார் வெல்றாங்களோ, பாபா சொல்வார், உலகத்தையே வென்ற ஆத்மா. நீ மனசை வெல்றது சாதாரண விஷயமே கிடையாது. சுற்றி உங்களை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கிறது வெளியிலேருந்து எங்கேயுமே கிடையாது, உங்கள் மனசுலேருந்து தான் வருது. இந்த மனசு சுத்தமானாலே எல்லாமே நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். மனசை ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும். வெளியே ஜெயிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? இப்போ வெளியே உங்களை 10 பேர் புகழ்றான், ஆனால் உள்ளுக்குள்ளே உங்கள் மனசு உங்களை திட்டிகிட்டு இருக்கு, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா? வெளியே 10 பேர் உங்களை திட்டுறாங்க, ஆனால் உங்கள் மனசு உங்களை புகழ் பாடுது, அப்போ உங்களுக்கு கிடைக்கும்ல ஹாப்பினஸ். இதை தான் பாபா மனதை வென்ற ஆத்மா, உலகை வென்ற ஆத்மான்னு சொல்கிறாரு. சுற்றி சுச்சுவேஷன் கேவலமாக இருக்கு, ஆனால் உங்கள் மனசு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்கள் மனசு உங்களுக்கு வைப்ரேஷன் நல்லா கொடுக்குது. இது சந்தோஷமா? இல்லை 100 பேர் உங்களை கைத்தட்டுறான், ஆனால் உங்கள் மனசு உங்களை கொஞ்சம் கூட பாராட்ட மாட்டேங்குது, இது உங்களுக்கு நல்ல விஷயமா? உங்கள் கூடயே ஒருத்தன் 24 ஹவர்ஸ் இருக்கான், அவனே உங்களை மதிக்கலைன்னா இதுக்கு பேர் என்ன வாழ்க்கை? அவன் உங்களுக்கு சல்யூட் பண்ணணும், அவன் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அதுக்கு பேர் தான் ராஜயோகம். மனதை வென்றவர்கள் தான் உலகத்தை வென்ற ஆத்மா. இதை யாரும் புரிஞ்சிக்காம நம்ம என்ன பண்ணுறோன்னா, கிளைமேட் சேஞ்ச் ஆகணும், மனுஷங்க நல்லா பேசணும், எனக்கு பிடிச்ச மாதிரி இது நடக்கணும், அது வெளியில் போகிறோம். இல்லை, நீ உன் மனசை மாற்றினா அதை ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணும். நம்ம வெளியில் மாற்றணும்னு நினைக்கிறோம், கிடையாது. அதுக்கு தான் பாபா சொல்கிறாரு நம்பிக்கை.
ஸோ எதில் நம்பிக்கை? நான் ஒரு விஷயம் யோகா பண்ணுறேன், லௌகீகமோ அலௌகீகமோ அதில் நம்பிக்கை வேணும். அது நல்ல காரியமான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கா இல்லை அது நம்மளை அழித்து மற்றவங்களையும் அழிக்குதான்னு பார்க்கணும். ஸோ அதுவும் நம்ம ஒன்று பார்க்கணும். இன்னொன்று தைரியம். ஏன்னா இந்த மாயாவை வெல்றது சாதாரண விஷயமே கிடையாது. நீங்கள் நல்ல காரியம் பண்ண தடயம் அவ்வளோ வரும். அந்த தடையை ஃபுல்லாக அப்படியே 100 தடையும் உங்கள் மனசில் வரும் எண்ணங்கள் மூலிமா. அந்த 100 தடையுமே சுக்கு நூறாக ஆக்குற சக்தி புத்திக்கு பாபா கொடுத்துருக்காரு. அந்த திவ்ய புத்தி பண்ணுறதுக்காக தான் நம்ம ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணி யோகா பண்ணணுங்கிறது. அந்த புத்தி ஷார்ப்பாக இருந்தால் அந்த அசுரர்கள் 100 அசுரர்களுமே அழிஞ்சிடுவாங்க. ஸோ அப்போ என்ன, ஒரு 5-6 பாயிண்ட் நம்ம ஃபாலோ பண்ணணும். பாபா என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து தைரியமாக இருக்கணும். சரி, மனசே கொஞ்சம் பொறுமையாக இரு, தைரியமாக இருக்கலாம். கண்டிப்பாக பாபாட்ட போய் பேசணும். பாபா இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வெற்றி நிறைந்த ஆத்மா, மாஸ்டர் சர்வசக்திவான். ஸோ இந்த மாதிரி சோமான் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண புத்தி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். புத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆச்சுன்னா மனசில் எழக்கூடிய அந்த நெகட்டிவான எண்ணங்களை அந்த புத்தி போய் அழிக்கும். இல்லை ஸ்ரீமத்தே வீக்குன்னா புத்தி ஷார்ப்பே இல்லை, அந்த புத்தி பேசுனா மனசு மதிக்காது, அதனால் ஃபெயில் ஆகிடுவோம். பரவாயில்ல, நம்ம ஒரு விஷயம் தோற்றுருவோம், மாயா சொல்லும் நீ இதுலேயே தோத்துட்டு நீ எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்கும். கிடையாது, மாயா கிட்ட பேசணும் புத்தி மூலயமா. இல்லை நான் ஒரு தடவை தோத்தானா திரும்ப பாரு நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு பேசுகிறது தான் அங்கே வந்து போர்க்களத்தில் அம்மன் வந்து அசுரன் கிட்ட பேசுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த அம்மன் தான் நம்ம, அசுரன் தான் மனசில் எழக்கூடிய எண்ணங்கள். அம்மன் அசுரன் பேசுகிறது தான் மனசு புத்தி போராட்டம். இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பாபா என்ன பண்ணியிருக்காரு, அம்மன் அப்படிங்கிற அந்த போஸ்டிங். மீதி பேரெல்லாம் ஐயனார் சட்டையே இல்லாமல் கோயிலில் உட்காந்துட்டு இருக்க வீரனார் தண்ணி குடிக்கிற சாமி மாதிரி போயிட வேண்டியதான். ஸோ 2 சாமி இருக்காங்கப்பா. ஒன்று வந்து ஜெகஜோதியாக இருக்கிற மதுரை மீனாட்சி, இன்னொன்று ட்ரெஸ்ஸே இல்லாமல் கோபுரம் இல்லாமல் வெயில் மாலையில் காயக்கூடிய ஐயனார். ஸோ யார் முடிவு நம்ம தான் பண்ணுறோம். இங்கே மாயக்கிட்ட தோத்தா அங்கே உனக்கு சட்டை இல்லாத சிலை, இங்கே நீ புத்தி மூலியமாக வின் பண்ணால் ராஜகோபுரத்தில் உன் சிலை. காமாட்சி, மீனாட்சி, ஸோ பரமேஸ்வரி, நாராயணன், ஸ்ரீரங்கம் எல்லாருமே 108 தான். ஸோ அதனால தான் வந்து பாபா என்ன சொல்கிறாருன்னா, நம்பிக்கை, தைரியம், நம்பிக்கை வேணும். இங்கே கடவுள் தான் நடத்துகிறாருங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கா? ஏன்னா இங்கே நீ முள்ளு மேலே நடந்துட்டுருக்க, நீ ஒன்றும் சாதாரண இடத்துல நடக்கலை, அதை புரிஞ்சுக்கோ குழந்தை அப்படின்வாரு. தைரியம் இருக்கான்னு கேட்பாரு. ஸோ தைரியத்தின் ஒரு அடி என் குழந்தை எடுத்து வச்சா 1000 மடங்கு உதவி. தைரியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். ஏன் என்றால் இது என்னோடது இல்லை, பாபாவோடது. அமிர்த வேலை பண்ணுறீங்க, தூக்கம் வருது, மாயா சொல்லுது நீ வேஸ்ட்டுன்னு. கிடையாது, நான் போன கல்பத்தில் ஜெயிச்சிருக்கேன், இப்பையும் ஜெயிப்பண்டா மாயா. நீங்கள் அது கூட பேசணும். பேச பேச தான் வின் பண்ண முடியும். நம்ம பேசுறது கிடையாது. இதெல்லாம் பேசி ஜெயிக்கணும்னா ஸ்ரீமத் தூய்மை, முரளி படிக்கிறது, மற்றவங்கள பற்றி நல்ல விதமாக நினச்சிங்கனால் மட்டுமே புத்தி ஷார்ப்பாகும். கொஞ்சம் பொறாமை, கோபம், காமம், அதோட சின்ன குழந்தைங்க இதிலெல்லாம் வசப்பட்டுட்டிங்கன்னா புத்தி ஷார்ப் குறைஞ்சிரும், மாயாவோட எண்ணங்கள் அதிகமாகிடும். ஓகேப்பா, ஓம் சாந்தி. மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். Thank you Baba.